ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
ஆனால் இந்த ஆட்சியை கேலி பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அது கீழே பேர் போடுறான், அதிமுகவின் நிரந்தர பொது. நீ எல்லாம் நிரந்தரம்னு சொன்ன தெரியுமா? அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளரா? இன்னைக்கு அதிமுக கட்சி முழுசா இருக்கா? யாரும் மறந்திருக்க முடியாது. கரகாட்டக்காரன் ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்காக்கா? என்ன படம்? அதுல ஒரு பார்த்தோன்னு சிரிக்கிற மாதிரி காமெடி வரும். செந்தில் இல்ல, செந்திலும் கவுண்டமணியே சேர்ந்து ஒரு சிகப்பு கலர் காரை தள்ளின்னு போவாங்க. கரெக்டா? ராமராஜன் டென்ஷன், என்ன இந்த டப்பா காரை வச்சு சுத்தி நிக்கிறீங்க அப்படின்னு. என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க, இது சாதாரண காரா? இந்த காரை யார் யார் வச்சிருந்தா தெரியுமான்னு ஒரு பட்டியல் போடுவாரு. போட்டுக்கினே வந்தவர் சொல்லுவார், இந்த காரை கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிட்டு இருந்ததுன்னு. உடனே செந்தில் போய் காதுல சொல்லுவார், இப்போ சொப்பன சுந்தரி யாருன்னு வச்சிருக்கிறாங்கன்ட்டு. கவுண்டமணி கோவம் வந்து பல ஆள் ஒரு அடை விடுவார், ஏன்டா யார் யாரை வச்சுருக்கிறா பாக்குறதா என் வேலையான்ட்டு. அந்த மாதிரி இப்போ அதிமுக யார் வச்சுருக்கிறான்னு அவன் தொண்டனுக்கே தெரில. ஒருத்தன் ஓபிஎஸ்ன்றான், ஒருத்தன் இபிஎஸ்ன்றான், ஒருத்தன் டிடிவி தினகரன்றான், ஒன்று சசிகலான்றான். மொத்தமே 2 இலை, ஒரு இலை சசிகலா கிட்ட, ஒரு இலை இபிஎஸ் கிட்ட, ஓபிஎஸ் காம மட்டும் பிடிச்சி நின்னுங்கிறாரு. அது ஒட்டுமா ஒட்டாதானே தெரில. அது தீபா, அது பீப்பா, அது தீபா கிடையாது. இவங்க போய் திமுகவை குறை சொல்றதா? பெரியவர்களை தாய்மார், அதிமுக இன்னைக்கு 3 அணியா 4 அணியா செதறி போயிருக்கு. அதிகாரத்தில் இல்லைன்னு ஒண்ணு. இங்க மேடையில் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. திமுக தொண்டனுக்கு பெருமை என்ன தெரியுமா? கலைஞர்னா திமுகனா தளபதினா ஒரு கெத்து, தன்னையே அறியாம ஒரு திமிரு திமுக காரனுக்கு எப்பவுமே உண்டு. ஏன் இன்னும் சொன்னா, இதோ இங்க இருக்கிற அந்த முருகனோ அந்த ராமலிங்கமோ அந்த அதியமானோ இல்லை இங்க இருக்கிற அந்த மற்ற அண்ணெல்லாம் யாரும் வந்து ஏதோ ஆளுங்கட்சியாக வந்த பிறகு கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டவங்க கிடையாது. 2011ல இருந்து 21 வரைக்கும் 10 வருஷம் கோட்டையில் இல்லை, ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை. அப்பொழுது கூட கெத்தா கருப்பு சிவப்பு வேஷ்டியை கட்டி கொண்டு போனவன் தான் திமுக உடைய தொண்டன். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கிறோம், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கிறோம். பெரியவர்களை தாய்மார்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆட்சிக்கு வந்தோம், என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்தோம். ஆனால் இதுல வேடிக்கை என்னன்னா, எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் வந்தார், என்ன செய்தார்? கொடுத்த வாக்குறுதியை ஸ்டாலின் நிறைவேற்றினாரா? ஸ்டாலின் என்ன செய்தீங்க எடப்பாடி கேட்கிறாரு. எடப்பாடி கேட்கலாமா? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? ஈரோடு இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வேட்டி கட்டி ஆண்மகனாக இருந்தால், யார் பேசுறது? ஒயின் ஷாப் வாசல்ல பேசல, எடப்பாடி பேசுனது.
நீங்கள் வேட்டி கட்டி ஆண்மகனாக இருந்தால், மீச வச்ச ஆண்மகனாக இருந்தால் என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எனக்கு அப்பதான் சந்தேகமே வந்தது. மீசையை பத்தியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசலாமா? மீசை பெருசா வச்சுக்கிறவங்களா ஆம்பளையா? சரி, மீசை பெருசா வச்சுக்கிறீங்க, உங்க மீசை என்ன பண்ணுச்சு? மோடி தடை சட்டம் தமிழ்நாடு ரைடு நடத்தினார், உங்க மீசை துடிச்சுதா? மோடி பெட்ரோல் விலை ஏத்தினார், உங்க மீசை துடிச்சுதா? மோடி கேஸ் விலை ஏத்தினார், உங்க மீசை துடிச்சுதா? மோடி தமிழ்நாட்டுல தமிழுக்கு விவசாய பெருமக்கள் தடை சட்டம் போட்டார், உங்க மீசை துடிச்சுதா? இல்லையே, துடிக்கலையே. உங்க மீசை என்ன பண்ணுச்சு? டேபிளுக்கு அடியில போய் சசிகலா செருப்ப பாலிஷ் போட்டதே தவிர வேற ஏதாவது உங்க மீசை பண்ணிருக்கா? எடப்பாடி பழனிசாமி திமுக பத்தி கேள்வி கேட்கலாமா? நான் இன்னும் கேட்கிறேன். 4 வருஷம் முதலமைச்சர் எடப்பாடி, 1 வருஷம் முதலமைச்சர் ஓபிஎஸ், மொத்தம் 10 வருஷம் அதிமுக ஆட்சி. அந்த அம்மா செத்து போச்சு 6 வருஷத்துல. உள்ளபடியே நானே அண்ணா நகர்ல எங்க அண்ணா ராமலிங்கம் அண்ணா ஒன்றுபட்ட பயிற்சியாளர் இருக்கிற போது இதே அண்ணா நகர் தொகுதியில நிறைய வட்டத்துல கூட்டம் பேசியிருக்கிறேன். நானும் ஜெயலலிதாவை கடுமையான முறையில் விமர்சனம் செய்திருக்கிறேன். இப்போதான் நம்மன்றேன், அப்ப ஜெயலலிதான்னு சொல்லுவேன். இந்த அம்மா இப்ப செத்து போச்சு. ஆனா பெரிய ஒரு மரியாதை என்ன தெரியுமா? ஜெயலலிதா செத்து போன பிறகுதான் அந்த அம்மா மேல ஒரு பெரிய மரியாதையே எங்களுக்கு வந்தது. என்னடா மரியாதைன்னு கேக்குறீங்களா? செத்து போன பிறகு ஏன் தெரியுமா மரியாதை வந்தது? எவ்வளவு பைத்தியக்காரர்களை வச்சு அது மேய்ச்சதுக்கு தெரியுமா? அதுவே ஒரு பெரிய விஷயம். நான் எல்லாரும் கேட்கிறேன், 2016 வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் மந்திரியா இருந்தா யாருக்குன்னு தெரியுமா? இப்படி ஒரு பேரை கேள்விப்பட்டிருக்கோமா? செல்லூர் ராஜின்னு, ராஜேந்திர பாலாஜின்ட்டு இவ்வளவுலாம் மந்திரியா வச்சு அந்த அம்மா ஆட்சி நடத்திருக்குன்னா உள்ளபடியே அந்த அம்மாக்கு அறிவு ஜாஸ்தி. இன்னைக்கு எங்களை பார்த்து எடப்பாடி கேட்கிறார், என்ன பண்ணிருக்கீங்க ஆட்சிக்கு வந்து 2 வருஷம்ட்டு. 2016 அதிமுக ஒரு தேர்தல் வாக்குறுதி வெளியிடுது. 2016 2021 திமுக ஆட்சிக்கு வந்து 380 வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறோம், இன்னும் நிறைவேற்ற போகிறோம், 3 வருஷம் ஆட்சி பாக்கி இருக்கு. ஆனா 2016 ஒரு வாக்குறுதி அதிமுக வெளியிடுது. என்ன வாக்குறுதி தெரியுமா? ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா வேலைக்கு போற பெண்களுக்கெல்லாம் ஸ்கூட்டி தருவோம். என்ன சொன்னாங்க? ஸ்கூட்டி தருவோம். ஒண்ணு. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இல்லத்தில் இருக்கிற தாய்மாருக்கெல்லாம் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு செல்போன் தருவோம். 2. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுக ஓட்டு போட்டால் ஒவ்வொரு வீட்டுக்கும் 25 லிட்டர் தண்ணி கேனை தினமும் இலவசமா தருவோம். 3. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, சென்னையில் யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் ஹவுசிங் போர்டில் வீடு தருவோம். 4. அவங்க 200 சொன்னாங்க, அதை விட்டுருவோம். எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற எடப்பாடி பழனிசாமி பார்த்து நான் பணிவோடு கேட்கிறேன், இந்த 4 வாக்குறுதி 2016 2021 5 வருஷம் கோட்டையில் இருந்தீங்க, மயிரை புடுங்குறீங்களா?
கேட்க மாட்டோமா? யாருன்னா ஸ்கூட்டி வந்ததா? செல்போன் வந்ததா? 25 லிட்டர் தண்ணி கேன் வந்ததா? ஏண்டா 5 வருஷம் கோட்டையிலிருந்து சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றாத எடப்பாடி பழனிசாமி எங்க? கோட்டைக்கு போன 2 வருஷத்திலேயே சொன்னதையெல்லாம் செய்து காட்டிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி எங்க? யோசிக்க வேண்டாமா? என்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எல்லாம் கேட்கறான், அதிமுக யாரு கட்டுப்பாட்டுல இருக்குதுன்னு. நான் முதல்ல சொன்ன மாதிரி யாரு கட்டுப்பாட்டிலையும் இல்லை. எடப்பாடி கட்டுப்பாட்டிலையோ ஓபிஎஸ் கட்டுப்பாட்டிலையோ இபிஎஸ் கட்டுப்பாட்டிலையோ அதிமுக இல்லை. யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? டெல்லியில் இருக்கிற எஜமான் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஏன் என்ன காரணம் எஜமான் கட்டுப்பாட்டில்? ஏன்னா அதிமுக தொண்டை யாராவது உண்மை ஜெயலலிதாவுடைய பக்தன், எம்ஜிஆர் விசுவாசி யாராவது இருந்தா மனசாட்சியை கை வைத்து சொல்லுங்கள். ஜெயலலிதா 2015 உயிரோடு இருக்கிறார். மோடி ஒரு ஃபைல் கொடுத்து அனுப்புறார். இந்த ஃபைல கையெழுத்து போடுங்கன்றார். அந்த ஃபைலை ஜெயலலிதா படிச்சு பார்க்கறாங்க. படிக்கிற போது ஜெயலலிதா கண்ணெல்லாம் செவந்து போயிடுது. ஃபைலை தூக்கி அடிச்சாங்க கொண்டு வந்த அதிகாரி இடத்துல. போய் உங்க மோடி கிட்ட சொல், நான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டு. உள்ளபடியே அந்த பொம்பளை மேல அப்ப மரியாதை வந்தது. சேலை கட்டி இருந்தாலும் தன்மை தைரியமா இருந்ததுன்னு என்ன பண்ணாங்க? மோடி கொடுத்த ஃபைலை தூக்கி போட்டாங்க. இதுல கையெழுத்து போட மாட்டேன்ட்டு. அந்த ஃபைலுக்கு பேர் என்ன தெரியுமா? உதய் மின் திட்டம்னு பேரு. அந்த கோப்புடைய பெயர் உதய் மின் திட்டம். தூக்கி போட்டாங்க, கையெழுத்து போட முடியாதுன்ட்டு. திருப்பி ஒரு 3 மாசம் பொறுத்து இன்னொரு ஃபைலை மோடி கொடுத்து அனுப்புறாரு. அந்த ஃபைலுக்கு பேர் என்ன தெரியுமா? ஒரே நாடு ஒரே காடு. அந்த கோப்புடைய பேர். ஜெயலலிதா படிச்சு பார்த்து கிழிச்சு போடுறாங்க, தூக்கி போடுறாங்க. விளையாடுறீங்களா? நான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டு. ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன் மோடி கிட்ட தூக்கி அடிச்ச ஃபைல் 2, உதய் மின் திட்டம், ஒரே நாடு ஒரே காடு. அந்த அம்மா செத்து போச்சு. கால் இல்லைன்னா எப்படி செத்தது? அடிச்சா கீழே தள்ளலாம் என்னென்னவோ சொல்றானுங்க, செத்து போச்சு. செத்து போன அடுத்த 6 மாசத்திலேயே எந்த கோப்பில் ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன் தூக்கி போட்டாரோ அந்த கோப்பில் எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் போய் கையெழுத்து போட்டாங்க. ஏண்டா வெக்கமா இல்லையா? உங்க அம்மா தூக்கி போட்ட ஃபைல் அது, ஜெயலலிதா கீழ்ச்சி போட்ட ஃபைல். என்ன உதய் மின் திட்டம்? அந்த ஃபைலை எழுதி அனுப்புறான். நான் எப்பெல்லாம் கரண்ட் பில்லை ஏத்த சொல்றேனோ அப்பெல்லாம் ஏத்தணும், அதுக்கு பேர் உதய் மின் திட்டம். டெல்லியில இருந்து வருது. ஜெயலலிதா டென்ஷன் ஆகுது. நீ யாரா தமிழ்நாட்டில் கரண்ட் பில் ஏத்த சொல்றதுக்கு? கையெழுத்து போடல. இந்த நாசமா போனவன் ஆட்சிக்கு வந்தான், கையெழுத்து போட்டான். நிலைமை என்ன ஆச்சு தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா டெல்லியிலேருந்து லெட்டர் வருது நமக்கு, என்னான்ட்டு கரண்ட் பில்லை ஏத்து. அதிர்ச்சியா சொல்றாங்க, நீங்க ஏங்க ஏத்த சொல்றீங்க? உனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் கையெழுத்து போட்டிருக்கான், சரண்டர் ஆயிருக்கிறீங்க, எழுதி கொடுத்துருக்கீங்க, கரண்ட் பில்லை ஏத்து. நம்ம முதலமைச்சர் ஏற்ற மாட்டேன்னாரு. 1 2 3 முறையில் 27 முறை லெட்டர் அனுப்புறான் நமக்கு டெல்லியிலேருந்து, கரண்ட் பில்லை ஏற்று, கரண்ட் பில்லை ஏற்றுன்ட்டு. ஏற்ற முடியாதுன்னு தெளிவாக சொல்கிறோம். தமிழ்நாட்டு மேலே அதிக அக்கறை இருக்கிற மாதிரி மோடி நடிக்கிறாருல்ல. இங்கே இருக்கிற சில பேர் பேசுகிறானுங்களே மோடி தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சிருக்காருன்ட்டு. 27 முறை கரண்ட் பில்லை ஏற்ற முடியாது சொன்ன உடனே என்ன பண்ணார் தெரியுமா Narendra Modi? Tamil Nadu reserve bank letter எழுதுறாரு.
டெல்லி இருக்கிற மின்சாரத்துறை இங்க இருக்கிற பேங்க் லெட்டர் எழுதுன்னான்ட்டு, இனிமேல் தமிழ்நாடு மின்சார வாரியம் கடன் கேட்டால் கொடுக்காதீர்கள். ஏன்னா நாங்க சொல்றதை அவங்க கேட்கறது இல்லை. இதுக்கு பேர் தமிழ்நாடு நல்லது செய்யறதா? இந்த நாசமா போனவன் உதய் மின் திட்டத்தை கையெழுத்து போட்டதால, தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்ததால, இவன் பதவியை காப்பாத்திக்க தமிழ்நாட்டு மக்களை அடமான வச்சதால வேற வழி இல்லை. ரிசர்வ் பேங்க் கடன் கொடுக்க மாட்டேன்ட்டான், எலக்ட்ரிசிட்டி போர்டை நடத்த முடியாது. வேற வழி இல்லாம மத்திய அரசார் கொடுத்த நெருக்கடி, கரண்ட் பில்லு கொஞ்சம் ஏற்ற வேண்டியதாயிடுச்சு. கையெழுத்து போட்டது யாரு? எடப்பாடியும் ஓபிஎஸும். ஏத்த சொல்றது யாரு? மோடி. தாலி இருக்கிறது யாரு? நாங்க. நடந்ததா இல்லையா? அது என்ன காரணம்? இவன் கையெழுத்து போட்டான். அடுத்து ஒரே நாடு ஒரே காடு, அது என்ன ஏன் கிழிச்சு போட்டது? வடநாட்டு இந்திக்காரன் வந்து இங்க வேலை செய்யறாங்கல்ல, அவங்க ஊரு ரேஷன் கார்டை கொண்டு வந்து நம்ம ரேஷன் கடையில கொடுத்து அரிசி வாங்கிக்கலாம். அதுதான் அந்த திட்டம். எப்படி யூபி, ஜார்க்கண்ட், பீகார், டெல்லியில் வேலை செய்கிறவங்க யாராவது தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்து வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஊர் ரேஷன் கடை காமிச்சு இங்கே அரிசி வாங்கிக்கலாம். ஏன்டா நாசமாக போனவுடனே எங்கள் காடுக்கே சரியா அரிசி கிடைக்க மாட்டேங்குது, இதுல டெல்லிக்காரன் வர அந்த அரிசி வாங்கிப்பானா? முடியாதுன்னு ஜெயலலிதா கீச்சு போட்டது. இவனுங்க கையெழுத்து போட்டானுங்க. இப்ப பாதி ரேஷன் கார்டில் பீடா வாங்கினுங்கிறான். அவங்களும் அரிசி வாங்க ஆரம்பிச்சு. இது அவங்க வாங்கக்கூடாதா? வாங்கலாம் சார், அவங்க ஊர்ல போய் வாங்கலாம். ரெண்டு பேர் கையெழுத்து போட்டானுங்க, காட்டி கொடுத்துட்டானுங்க, விட்டு கொடுத்துட்டானுங்க. இப்ப அனுபவிக்கிறது யாரு? நீட் தேர்வு, கலைஞர் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் நீட் இல்லை. ஜெயலலிதா முதலமைச்சர், தமிழ்நாட்டில் நீட் இல்லை. ஜெயலலிதா செத்து போன உடனே நீட் வந்துருச்சு. வித்துட்டீங்க தமிழ்நாட்டை.